வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. நம்மளை பொறுத்தளவுக்கு APK vlogsல பொறுத்தளவுக்கு தொண்ணூறு பர்சன்ட் உணவே மருந்து, அதுக்கடுத்து தான் பத்து பர்சன்ட் வேற மருந்து. சரிங்களா? துத்தின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ரோட் சைடில் எங்கே வேணா கிடைக்கும். துத்தி வந்து கிராமப்புறம் மட்டும் இல்லைங்க, சாலை ஓரங்கள்ல வந்து கிடைக்கும். சாலை ஓரங்கள் ரெண்டு சைடுலும் பார்த்தீங்கன்னா துத்தி தான் இருக்கும். கிராம சாலைகள் பார்த்தீங்கன்னாலும் சரி, நெடுஞ்சாலைகள் பார்த்தீங்கன்னாலும் சரி, துத்தி நிறைய இருக்கும். அந்த துத்தியுடைய அமைப்பு எப்படி இருக்குதுன்றதை நம்ம வந்து நிறைய வீடியோவில் கொடுத்துருக்கோம். மஞ்சள் பூக்களா பூக்கும், காய் சீப் மாதிரி ரவுண்ட் ரவுண்டா காய் சீப் சீப்பா இருக்கும், சின்ன பூக்களா இருக்கும். அது பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்துல இருக்கும். அதே மாதிரி செடி ஒரே மாதிரி இருக்கும், பூ பெருசா ஒன்று இருக்கும். அப்ப சின்ன பூவா இருக்கிறது மட்டும்தான் துத்தி. அது இலைகளும் ஒரே மாதிரி இருக்கும், இருந்தாலும் பட்டு மாதிரி இப்படி அப்படி தொட்டு பார்த்தோம்னா பட்டு மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் பருபருன்னு இருக்கும். மாற்றம் இலை வந்து ஒரே மாதிரி இருக்குங்க. பூவை வச்சு நம்ம ஐடியா பண்ணலாம். இலைகளை கையில கண்ணை மூடிட்டு தொட்டாலும் இது துத்தி தலைன்னு சொல்லலாம். அதுக்கு தான் பட்டுன்னு சொல்ற. பட்டு வந்து பட்டுப்புழு மாதிரி அப்படி லேசா இருக்கும். சரிங்களா? பன்னு மாதிரி அப்படி லேசா இருக்கும். இதுதான் வந்து ஒரிஜினல் துத்தின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த துத்தி வந்து நம்ம ஃபீல்டில் பார்த்துருப்போம், வீடியோவில் பார்த்துருக்கோம், எப்படி தலை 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 தலைன்னு எல்லாம் நீட்டாக எடுத்துருக்குறோம். இன்னைக்கு அங்கேருந்து பொறிச்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாடி போச்சு. இப்போ இந்த வீடியோவில் இது காட்டும் போது பார்த்தீங்கன்னா துத்தி தலை மாதிரி தெரியாது. இன்னைக்கு நாம இந்த துத்தி வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அசுவனின்னு சொல்லுவோம். இதில் வந்து இதை ஃபாலோ பண்ணணும். இன்னைக்கு போகிற இடத்துல ரோட் சைடில் பொறிச்சு சாப்பிட சொல்லுவேன். ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதிரி இல்லாமல் நம்ம எடுத்து தான் நம்ம நம்ம உணவாக நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? இது வந்து எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி இருக்காதுங்க. ஏதோ ஒரு இலைகளில் வந்து அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நோய் வந்த இலை. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் ஒன்றுமே கிடையாது, இருந்தாலும் இதை வந்து நம்ம எடுத்துடணும். அப்போ நம்ம வந்து இலைகளில் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். கீழ் சைடு தான் முத பார்க்கணும், அதுக்கு அடுத்து தான் மேல் சைடு. கீழ் சைடு தான் அந்த அசுவினியானது இருக்கும், அந்த மாவு பூச்சி இருக்கும். சரிங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பட்டு மாதிரி இருக்கும். இலைகளுடைய நிறங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி பேக் சைடு எப்படி இருக்குன்னு. ஏன்னா இதில் வந்து ரெண்டு சைடு இதே மாதிரி வந்து செடி ரெண்டுங்க. அது பூ பெருசாக இருக்கும், இது பூ சின்னதாக இருக்கும். இதான் விஷயம். இலைகள் ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் வந்து அது சொறுசொறுப்பாக இருக்கும். பூ வந்து பெருசாக இருக்கும். அது இல்லை, இது பூ வந்து சின்னதாக இருக்கும். நான் வந்து பழைய வீடியோவில் இருக்கிற நீங்கள் போய் பார்க்கலாம். இதோடைய பூக்கள்லாம் எப்படி இருக்குது, காய்கள்லாம் எப்படி சீப்பாக இருக்குது, காஞ்ச காய் எப்படி இருக்குன்னு பழைய வீடியோவில் ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இப்போ இது வந்து சீசன் இப்போ தான் இளந்தலையாக வரும். சரிங்களா? அதனால் இன்றைக்கி வந்து இந்த துத்தியுடைய பைல்ஸுக்கு நம்ம வந்து இதை எப்படி நம்ம எடுத்துக்க போகிறோம், உடலுடைய உஷ்ணத்தை நம்ம எப்படி செய்ய போகிறோம், மலச்சிக்கலை நம்ம எப்படி செய்ய போகிறோன்றதுக்காக தான் இன்றைக்கி இந்த துத்தி வந்து கையாளுறோம். சரிங்களா? அப்படியே நனைச்சி இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? அதுக்காக உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு வேராட கட் பண்ணி கொண்டு வந்து இப்போ நம்ம வீடியோ ஸ்டுடியோவில் வந்து ஒன்று வச்சிருக்கிறேன். இந்த துத்தி வந்து நம்ம வந்து எப்படி எடுக்கணும், எந்த முறையில் எடுத்தா நம்ம நோய் குணமாகும் அப்படின்னு, என்ன நோய் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பேசுவோம். இதை எப்படி எடுக்கின்றதை பற்றி, சரிங்களா? இந்த துத்தி பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணத்தை குறைக்குது. முதல் விஷயம் உடல் உஷ்ணத்தை குறைக்குது. ரெண்டாவது வந்து பைல்ஸை வந்து குணப்படுத்துது. மூணாவது வந்து மலச்சிக்கலை வந்து சரி செய்யுது. நாலாவது ஆசன வாயிலிருந்து ரத்த கசிவை சரி பண்ணுது. ஆசன வாய் புண்களை சரி பண்ணுது. குடல் புண்களை சரி பண்ணுது. இவ்வளோ விஷயம் இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, சொல்ல போனீங்கன்னா ஆயிரக்கணக்கான விஷயங்களை இது வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படின்றது தெளிவாக சொல்லும். குடல் புண் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அல்சருக்காகவும் எடுத்துக்கலாம், வேற ஒரு புண்ணுக்கும் எடுத்துக்கலாம். உடல் உஷ்ணம் அப்படி ஏற்பட்டால் நமக்கு வந்து தோல் வியாதிகள் நிறைய வர ஆரம்பிக்கும். மெயினான காரணம் மலச்சிக்கல். மலச்சிக்கலை நம்ம சரி பண்ணணும். ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஒரு மூன்று மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு முறை சுபபேதி எடுத்துக்கணும்னு சொல்றேன். அது சுபபேதி எப்படி என்னன்றதும் வீடியோவில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க. என்ன மாத்திரை எடுக்கணும், என்ன எடுக்கணும். இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீல்டுலேயே பொறிச்சுக்கிறோம். நீங்கள் டெய்லி நாலு இலைகளை எடுத்துக்கலாம். வீட்டில் கொண்டு வந்து கழுவிட்டும் எடுத்துக்கலாம், பொரியல் பண்ணி எடுத்துக்கலாம், சட்னி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த துத்தி இலை, இந்த தொத்தி வந்து பைல்ஸை எப்படி குணப்படுத்துது? பைல்ஸ்லேயே சொல்லுவோம், உள் மூலம்னு சொல்லுவோம், வெளி மூலம்னு சொல்லுவோம், பைல்ஸ்ன்னு சொல்லுவோம். அது ஒரு கிராமப்புறத்துடைய பேச்சு வழக்குகளில் வந்து tamil வழக்குகளில் மாறி மாறி வரும். ஆசன வாயில உங்களுக்கு தொந்தரவு இருக்குது, ஆசன வாய் அரிப்பு இருக்குது, ஆசன வாயில வந்து ரத்த கசிவுகள் ஏற்படுது, மோஷன் போகும்போது டைட்டா போகுது, ப்ரெஸ் பண்ணோம்னா ரத்தம் வருது, இதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அருமையான ஒரு தீர்வுங்க. வருஷ கணக்காக இதை எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. தொடர்ந்து ஒரு முப்பது நாற்பது நாளைக்கு எடுத்துட்டீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் ரிசல்ட் வருங்க. ஒரு ஐம்பது நாள் நாற்பது நாள் முப்பது நாளைக்குள்ளாரே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்க இதை தொடர்ந்து எடுக்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு மருந்துன்னு சொல்லுவேன். மூலத்தை பொறுத்தளவுக்கு வந்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணிட்டா கண்டிப்பா வரும். வெளி மூலம் உள் மூலம் ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா வரும். முடிஞ்ச அளவுக்கு ஆப்ரேஷன் வேண்டாம், கத்தி அறுவை சிகிச்சை வேண்டாம், துத்தி இலை வச்சு மூலத்தை வந்து நம்ம சரி பண்ணலாம், பைல்ஸை குணப்படுத்தலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து கொடுத்துருக்குறோம். இந்த இலைகளை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு வந்து நல்ல இந்த மென்று இப்படி எடுத்துக்கலாங்க. துத்தி இலைன்றது நான் உங்களுக்கு ஐடி காட்டணும், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு நான் காட்டி ஆகணும் ஒவ்வொன்று. இதை சாப்பிட்டா எதனா தொந்தரவாயிருமான்னு நிறைய பேர்த்துக்கு பிரச்சனை வருதுங்க. அதுக்கெல்லாம் பிரச்சனையே வரக்கூடாதுங்க. இந்த துத்தியை நம்ம எப்படியெல்லாம் கையாளலான்றதை தான் இன்னைக்கு பார்க்குறோம். நான் சொல்லியிருக்கிறேன், நல்லா கழுவிட்டு ரெண்டு சைடும் பார்க்கணும். இலைகளை வந்து இந்த மாதிரி நீட்டாக கழுவி சுத்தமாக இருங்க. ரெண்டு சைடு எந்த உடைய தொந்தரவும் கிடையாது. டெய்லி நாலு இலை அஞ்சு இலை வீட்டில் கொண்டு வந்து இந்த மாதிரி கழுவிட்டு இதை மென்று சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா லேசாக வெண்டைக்காய் சாப்பிட்ற மாதிரி வளவளப்பு தான் இருக்கும். நல்லா மென்று ருசிச்சு எடுத்துட்டிங்கன்னா வாய்ப்புண், எவ்வளவு பிரச்சனை இது சால்வ் ஆகும். மெதுவாக மென்று சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா குடலில் இருக்கிற புண்கள் ஆற ஆரம்பிக்கும், அல்சரை குணப்படுத்தும். மென்னுட்டுங்களா? இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கு. அப்போ அமிலம் நிறைய சிறக்க ஆரம்பிக்கும். இது மென்னைங்கன்னா அமிலம் நிறைய சிறக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒரு நாலு இலை டெய்லி காலையில் எடுத்துங்க உணவுக்கு முன்ன. அதே மாதிரி சாயங்காலம் நாலு இலை எடுத்துங்க உணவுக்கு முன்ன. இது ஒரு மெத்தட். அதனால் மென்று சாப்பிட்டேன், முழுங்கியாச்சு. இதனால் உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட் எடுக்க வராது. இப்போ piles இருக்கவங்க மட்டும்தான் இதை சாப்பிடணுமா, மற்றவங்க சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு கேள்வி வரும். கண்டிப்பாக நீங்கள் எடுங்க. உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு எடுக்கலாம். piles மட்டுமல்ல, மலச்சிக்கல் இருக்கிறவங்களும் எடுங்க, அல்சர் இருக்கிறவங்களும் எடுங்கன்னு தான் சொல்கிறேன். இதே எல்லாருமே எடுத்துக்கலாம். ரெண்டாவது முறை என்ன அப்படின்னா, இந்த கீரைகளை பறித்து நல்லா துண்டு துண்டாக நறுக்கி நம்ம அரைக்கீரை நம்ம எப்படி பொரியல் பண்ணுவோம், சிறுகீரை இதெல்லாம் எப்படி ப பொரியல் பண்ணுவோம், அந்த மாதிரி பொரியல் பண்ணி வெறும் சாதத்தோட சேர்த்து எடுத்துக்கங்க. ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் தொடர்ந்து காலையில் காலையில் வெறும் பொரியல் பாதி சாப்பாடு பாதி, இவ்வளோ பொரியல் எடுத்துங்க, இவ்வளோ சாப்பாடு எடுத்துங்க. இதை சாப்பிட்டுட்டே வாங்க. piles இருக்கிற இடம் இல்லாத சிரமமே வேண்டாம். piles மட்டுமல்ல, ஆசனவாய் பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை, தோல் வியாதிகள், அல்சர் சம்பந்தப்பட்டது, குடல் சம்பந்தப்பட்டது. இதை ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, என் வீடியோ பொறுத்தளவுக்கு ஆணித்தரமா சரியாகுன்றதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸ்கிப் பண்ணி போனீங்கன்னா சில விஷயங்கள் தெரியாது. ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்க, சார் துத்தி கொடுத்துருந்தீங்க சார், அதை எப்படி சாப்பிட்றது? கண்டிப்பாக கேட்குறாங்க. ஏன்னா உங்க ஒருத்தருக்கு வந்து எல்லாமே கடைசி வரைக்கும் பார்த்து எல்லாமே புரிஞ்சுக்கிறதுக்கு நூற்றுல பத்து பேர் தான் முடியும். தொண்ணூறு பேர் அப்படி கிடையாதுங்க. வீடியோ பார்த்தாச்சு, செல்லை எடுத்தாச்சு, உடனே ஐயா கூப்பிடலாம், ஐயா இதுக்கு உண்டான சொல்யூஷன் சொல்லுவாங்க. அதுக்காக தான் என்னோட வீடியோ பதிவை பாருங்க, பதிவை பாருங்கன்னு ஃபோன் பண்ணுறவங்களுக்கும் அதை தான் சொல்லுவேன். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசும் பார்த்தீங்கன்னா தான் என்னென்ன பிரச்சனை இருக்குது, எப்படிலாம் இதை சால்வ் பண்ணணும், எப்படிலாம் எடுத்துக்கணும்னு தான் கொடுத்துருக்குறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த வந்து இலைகள்லாம் பறித்து பொரியல் பண்ண சொல்லி நல்லா துண்டு துண்டா துண்டு துண்டா துண்டா முருங்கைக்கீரை பொரியல் மாதிரி நல்லா பொரியல் பண்ணி பொரியல் எடுங்க. மலச்சிக்கலை சரி பண்ணிக்கலாம், பைல்ஸும் குணப்படுத்திக்கலாம். அறுபது எழுபது நாளைக்குள்ளார முற்றிலும் பூரண குணமாகறதுக்கு ஒரு வாய்ப்பு துத்திக்கு உண்டுங்க. அதே மாதிரி சோற்று கற்றாழை சொல்லியிருக்கிறேன். உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு, தோல் வியாதிகளை வந்து சரி பண்றதுக்கு, ஆசனவாய் புண்களை சரி பண்றது, மலச்சிக்கல்களை சரி பண்றது, piles குணப்படுத்துறதுன்னு சொல்லிக்கிறேன் சோத்துக்கத்தாழை. ஆனா இந்த சோத்துக்கத்தாழையுடைய தன்மை பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய விஷயம் இந்த சோற்று கற்றாழை. இதை பத்தி நம்ம வந்து தனி ஒரு வீடியோ போடுவோம். இன்னைக்கு பொறுத்த அளவுக்கு உடல் உஷ்ணத்தை எப்படி நம்ம குறைச்சிக்க முடியும், பைல்ஸை எப்படி நாம வந்து சரி பண்ண முடியுன்றதை இன்னைக்கு இந்த வீடியோ பொறுத்தளவு. பைல்ஸுக்கெல்லாம் எதை எது எடுத்துக்கிட்டா பைல்ஸை சரி பண்ண முடியும் தான். இதை எப்படிலாம் நம்ம உணவா எடுத்துக்கலாம். சோத்து கத்தாழை புளிக்குழம்பு வைக்கலாங்க, சோத்து கத்தாழை வந்து ஜூஸும் போட்டுக்கலாம், சோத்து கத்தாழை வெறும் இதாகவும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து சோத்துக்கத்தாழை ஜூஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எடுங்க, ரெண்டு டம்ளர் எடுங்க, உங்களுக்கு உடல் உஷ்ணத்துல ரிலீவ் ஆயிரும், தோல் அரிப்புல இருந்து ரிலீவ் ஆயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சோற்றுக்கற்றாழை சொரியாசிஸ் சம்பந்தப்பட்டவங்களும் பண்ணலாம். எங்க ஒரு இடத்துல சொறி சேரங்க இருக்குதோ சோற்றுக்கற்றாழை அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி காலில் பார்த்தீங்கன்னா சொரியாசிஸ் வந்து கருப்பாய் புண்ணாய் ரொம்ப சிரமப்படுறதுக்கும் சரி பண்ணலாம். அதே மாதிரி வெரிகோஸ் உள்ளவங்களுக்கு சோற்றுக்கற்றாழை சரி பண்ணலாம். சோற்றுக்கற்றாழை ஆயில் எப்படி தயார் பண்றதும் பண்ணலாம். சோற்று இன்னைக்கு சோற்றுக்கற்றாழை ஜெல்லு நம்ம இதை வந்து எப்படி அறுத்து நம்ம வந்து எப்படி சுத்தம் பண்ணி எடுக்கணும். சோற்றுக்கற்றாழை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு வந்து ஒரு சீவிட்டு தண்ணிக்குள்ளார ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் போட்டுட்டிங்கன்னா அதோடைய மஞ்சள் கலருடைய ஜெல் எல்லாம் வெளியில் போயிடும். Outdoor waste gel. அந்த ஜெல்லுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் இருக்குங்க. அதை வேஸ்ட் பண்ணாமல் வெரிகோஸ் உள்ளவங்க, அதே மாதிரி காலில் கருப்பு கருப்பாக அரிப்பு இருக்கிறவங்க அந்த மஞ்சளாக இருக்கிறது சோற்றுக்கட்டையிலேருந்து எடுத்து மஞ்சளாக இருக்கிறது மேலே அப்ளை பண்ணிட்டு வந்து பூரண குணமாகும். அரிப்பு உடனே ஸ்டாப் ஆகும். அந்த மஞ்சள் ஜெல் சோத்துக்கத்தாழை அறுத்ததுமே ஒழுக ஆரம்பிக்கும். அதை எடுத்து வெரிகோஸ் உள்ளவங்க அந்த நரம்பு மேலே அப்படியே தடவணும். சோற்றுக்கற்றாழை ஆயில் தடவணும். வெரிகோஸ் உள்ளவங்களுக்கு பெயின் குறைய ஆரம்பிக்கும். கால் அரிப்பு, அதே மாதிரி பாதத்துக்கு மேலே கருப்பு கருப்பாக வர்றவங்களுக்கும் அதை வந்து இது பண்ணணும். இந்த மாதிரி சோற்றுக்கற்றாழைக்கு ஆர்வம் உண்டு. இன்னைக்கு பொறுத்தளவுக்கு சோற்றுக்கற்றாழை நான் கட் பண்ணி இதை நாம் எப்படி உணவாக எடுத்துக்கணும், எப்படி ஜூஸாக எடுத்துக்கணும், எப்படி உள்ளார எடுத்துக்கணுன்றதுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவில் வந்து சோற்றுக்கற்றாழை கொடுத்துருக்கேன். இந்த சோற்றுக்கற்றாழை பார்த்தீங்கன்னா தீர்க்க முடியாத வியாதியை கூட தீர்க்கக்கூடிய ஆற்றல் வந்து சோற்றுக்கற்றாழைக்கு. உடல் உடல் உஷ்ணத்தை முத குறைக்கணும். யார் ஒருத்தருக்கு உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குதோ கண் எரிச்சல் வரும், முடி உதிர ஆரம்பிக்கும், டென்ஷன் ஏற்படும், மலச்சிக்கல் வரும், தோல் வியாதிகள்லாம் வரும். அதை வந்து நம்ம இதை குணப்படுத்த போகிறோம். இதை நம்ம எப்படி எடுத்து போகிறோம்? இது வந்து எதனா தவறுதல் வருமா? ஒன்றும் வராது. ஆலிவார் ஜெல்லுன்னு சொல்லுவோம், சோற்று கட்டாழி ஜெல்லுன்னு சொல்லுவோம். இதை மென்று சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புண்ணுன்னு சொல்லுவோம், அல்சர்னு சொல்லுவாங்க. அல்சர் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுங்க. அல்சருக்கு நிறைய கொடுத்துருக்குறேன், தண்ணி பூடு கொடுத்துருக்குறேன், குண்டுமணி தழை கொடுத்துருக்குறேன், வெண்டைக்காய் கொடுத்துருக்குறேன், சோற்று கட்டாழை கொடுத்துருக்குறேன், நிறைய விஷயங்கள் இருக்குது. காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் வயிற்றுல இந்த ஒரு கப்பு எடுத்துங்க. நான் சொல்லக்கூடிய வியாதி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, காமனாக நார்மலாக நல்லா இருக்கிறவங்களா சரி, வாரத்தில் ஒரு நாளைக்கு ஒரு கப்பு சோற்று கற்றாழை எடுங்க. இதை எடுத்துட்டு ஒரு நாலு டைம் அஞ்சு டைம் எடுத்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் கொடுங்க. நல்லா பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இருந்தால் மட்டும் நான் சொல்லியிருக்கிறேங்க. இதை எடுக்கிறதுனால உங்களுக்கு என்ன நன்மை தெரிஞ்சிருக்குது, இதனால் உங்களுக்கு எப்படி ஏற்படுதுன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? இந்த ஒரு கப்பு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறேன். இன்னைக்கு உங்கள் முன்னால் நான் ஒரு ரெண்டு மூணு பீஸ் எடுத்துக்கிறேன்.
இந்தாப்பா நீங்கள் நீங்கள் எடுத்துங்க. இப்போ நம்ம பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த சோற்று கற்றாழைக்கு வந்து இந்த அறுக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற ஜெல் எடுத்துக்கிட்டோம். இந்த அறுக்கிறது பார்த்தீங்கன்னா தோல் வியாதியை குணப்படுத்துங்க, வேஸ்ட் கிடையாதுங்க. பொடுகு சம்மந்தப்பட்டதெல்லாம் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த பதிவில் இந்த சோற்று கற்றாழை என்னென்ன இருக்குது, ஏன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த சோற்று கற்றாழை வீடியோ கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சொரியாசிஸை குணப்படுத்துகிற பெரிய ஆற்றல் வந்து சோற்று கற்றாழைக்கு இருக்குது. பொடுகுகளை வந்து குணப்படுத்துறதுக்கு சோற்று கற்றாழை இருக்குது. சொறி அரிப்புன்னு சொல்லுவோம். அரிப்புனாவே சொறி, சொறி சிரங்குன்னு சொல்லணும். எந்த ஒரு இடத்துல தோலில் வந்து அரிப்பு வருதோ சோற்று கற்றாழை குணப்படுத்தும். இதுக்கெல்லாம் இந்த மழை பிரச்சனை தாங்க. மலத்தை நம்ம எப்படி இலக்கி வெளியில் கொண்டு போகிறோன்றது சோற்று கற்றாழை. இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டால் உடல் ஆயுளும் ஆரோக்கியமாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க.